ஏட்டி, உடம்பே முடியாம வருது. ஆஸ்பத்திரிக்கு தான் போவோமா? ஒன்றும் சரியில்லை. மயக்க மயக்கமா வருது. உக்காந்தா உக்காந்துருக்கவே முடியல. அப்படியே கிரு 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 கிருன்னு தலையெல்லாம் சுத்தி கொண்டே அடிக்குது. எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு இருக்கு. ஒன்றும் உடம்புக்கு முடியலம்மா. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோமா? எங்க அஜய்? அஜய்க்கு ஃபோன் அடிச்சு வர சொல்லு. கூட்டிட்டாவது போயிட்டு வருவோம். வேற வழி இல்லை.
ஏங்க, நானும் தான் சொல்லிட்டே இருக்கேன், சரியா சாப்பிட்டாதானே. சாப்பிட்றதே இல்லை, எனக்கு என்னன்னு இருக்கிய. நான் என்ன பண்ணுறது? சோத்தை நேரத்துக்கு திங்கணும். நானும் சோத்தை போட்டு வச்சு ஏங்க சாப்பிடுங்க ஏங்க சாப்பிடுங்கன்னு பாடா படுத்துறேன். அப்புறம் அப்புறம் அப்புறம்னு சாப்பிடுவேனாங்கிறிய. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நேரத்துக்கு சாப்பிட்டாதானே உடம்பு நல்லா இருக்கும். அப்புறம் அப்புறம்ட்டு இருந்தா அப்புறம் எங்கிட்டு?
சாப்பிட முடிஞ்சாதானே. பிள்ளைகளை நினைச்சு நினைச்சு நோகிற மாதிரி இருக்கு. முன்னாடியாவது கண்காணாத இடத்து பக்கம் அங்கிட்டு இருந்தாக சரின்னு இருந்தோம். ஆனா இப்ப கண்ணு முன்னாடி வந்துட்டு எங்க போனாங்கன்னே தெரியலேட்டி. அப்படி இருக்க பட்சத்துல நினைக்காம இருக்க முடியுமா? பிள்ளைகள நினைச்சாவே எங்கிட்டு சாப்பிட முடியுது, சாப்பிடவே முடிய மாட்டுக்கு.
அதுக்கு என்ன பண்ணுறது? எங்கேயாவது இருப்பாக, நல்லா தான் இருப்பாக. அதுக்கு என்ன பண்ணுறது? ம் ஐயோ, அதுக்காக உங்கள் உடம்ப பார்க்கறது இல்லையா? அங்கே ஆ பார்க்கறது இல்லையா? மவகாரிக்கு முடியலைன்னு தெரிஞ்சிச்சு, முடியலைன்னு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னு அவளுக்கு தெரிஞ்சிச்சு. அம்பிடுத்தேன் ஒரு வழி பண்ணி விட்ருவா, நம்மளை ஆட்டி படைச்சிருவா. தேவையா நமக்கு சொல்லுங்க? நம்ம வாட்டுக்கு போட்ட சோத்த அஞ்சாறு தின்னுபுட்டு கிடக்காம முடியலை ஆத்தலைன்னு இருந்தா அதுக்கு ரெண்டு விழுகிறதுக்கா? சொல்கிறத கேட்பேனாங்கிறிய நீங்கள்.
அஜய்க்கு போன் போட சொல்லு. போ, உன் மவள்கிட்ட சொல்லி வர சொல்லு. உடம்புக்கு முடியல போ.
ஏன் அம்மா, நான் சொல்ல மாட்டேன்ப்பா அவகிட்ட. என்னைய வல்லு வல்லுன்னு பிடிச்சி அடிச்சிருவா. நான் சொல்ல மாட்டேன் அவள்கிட்டலாம். ஆத்தி, நான் சொல்ல மாட்டேன்.
என்னட்டி உடம்புக்கு முடியல போய் சொல்லி போன் அடிச்சு அஜய் வர சொல்லுன்னு கூப்பிட்டா நீ என்ன சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னா அப்புறம் முடியலையே ஆஸ்பத்திரிக்கு போறது இல்லையா? எப்ப ஆஸ்பத்திரிக்கு போறது? போகணும்ல. சொல்லுன்னா ரொம்ப நீனும் பண்ணிட்டு இருக்கா.
இங்கே வாருங்க, எனக்கு தெரியாதுன்னா தெரியாது, விட்டுருங்க அத்தோட சும்மா.
இங்க பாருட்டி, நான் சொல்றத நீ கேளு. அதை விட்டுட்டு சும்மா எதுவும் பேசிட்டு இருக்க கூடாது. என்ன?
உங்களுக்கு தானே முடியலை, உங்கள் மோளை கூப்பிட்டு நீங்கள் சொல்லிக்கிடுங்க. நான்லாம் அவள்கிட்ட பேச முடியாது, என்னை பிடிச்சி அடிச்சிருவா. நான் பேச முடியாதுன்னா முடியாது. நீங்கள் சொன்னால் சொல்லுங்க, சொல்லாட்டி உக்காந்துருங்க.
வாரா வாரா. என்ன என்ன சத்தம்? ஒன்றும் இல்லம்மா.
ஏம்மா ஒன்றும் இல்லை நந்தினி, உடம்புக்கு ரொம்ப முடியாத போல இருக்கு, என்னமோ போல இருக்கு. அஜய்க்கு போன் போட்டு வர சொல்லு, ஆஸ்பத்திரி பக்கம் போயிட்டு வாரு. நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அப்பப்போ போய் ஒரு குளுக்கோஸ் குளுக்கோஸ் ஏத்திட்டு வந்தாத்தே உடம்புக்கு ஒரு சுர்ருன்னு இருக்குது. நானும் போகாமே இருந்தா உடம்பு என்னமோ போல இருக்கு. நந்தினி போன் போடுமா அஜய்க்கு, போ.
ஆ அப்படியா? இங்க வாருமா, அப்பா ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிட்றாரா இல்லையா? அது என்னமோ. அது என்னமோவா? கொழுப்பா உனக்கெல்லாம்? நீ தானே சாப்பாடு போடுற, தெரியாது? அப்பா எனக்கு தெரியும் எதுக்கு உங்களுக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னு. வேற யாரு, அந்த சுசீலாவையும் அவ பிள்ளைகளையும் நினச்சிட்டு தானே? சொல்லுங்கப்பா, நினச்சிட்டு தானே? அவங்கள காணும், பிள்ளைகள காணும், எங்கே போச்சோ என்னாச்சோ, சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ, நல்லா இருக்காங்களோ நல்லா இல்ல, எப்ப பாரு நீங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறது இதை பத்தி மட்டும் தானே தவிர வேற எதை பத்தியுமே கிடையாது. ஃபுல்லா நீங்க ரெண்டு பேரும் இதை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறீங்க. இங்க பாருங்க, அப்புறம் நான் செம்மையா திட்டி விடுவேன்ப்பா. உங்க உடம்ப நீங்க பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அவளை பத்தியும் அவ பிள்ளைகளை பத்தியும் நினைச்சு உங்களுக்கு என்ன ஆக போகுது? இத்தனை நாளா அவ தான் வந்து உங்களுக்கு சோறு போட்டாளா? இல்ல இத்தனை வருஷம் அவ தான் உங்களை பார்த்துக்கிட்டாளா? ஒரு நாளைக்கு உங்களை பார்த்துருப்பாளா? ஒரு நாளைக்கு உங்களுக்கு சாப்பாடு போட்டிருப்பாளா? அப்புறம் எதுக்குப்பா தேவையில்லாம நீங்க அவளை நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல நான் தெரியாம தான் கேட்குறேன் பா, தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன்ப்பா, உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. நீங்க எனக்கு முக்கியம் பாப்பா அம்மான்னு. ஆனா நீங்க அவளை பத்தி நினைச்சு அவ பிள்ளைகளை பத்தி நினைச்சு கவலைப்படுறதா ரொம்ப அதிகமா இருக்கு சொல்லிட்டேன். அதுக்கு மேல உங்களோட விருப்பம்ப்பா.
அம்மா சுசீலா, அப்படியெல்லாம் இல்லைம்மா, நினைக்க ஒன்றும் இல்லை. என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, சும்மாதான் உடம்பு நினைக்காமையா இருக்க முடியும் சொல்லு. புள்ளைய நல்லா கொஞ்சம் பேசி விளையாடி தாத்தா தாத்தான்னு சிரிச்சு பேசிட்டு இப்ப காணோம்னா பொசுக்கு பொசுக்குன்னு இருக்கு. வேற எதுக்கு? ஏம்மா நம்பர் உன்கிட்ட இருக்கா?
யார் நம்பரு? அந்த சுசீலா நம்பரா? ஏன் கேக்குறியா?
ஏம்மா இருக்கா? நான் சொல்லவா நம்பர்? போன் போடுறியா?
நீங்க ஏன்ப்பா அப்படி இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆனா நான் இவ்வளவு சொல்லியும் நீங்க மறக்கிற ஐடியாவே இல்லையாப்பா? இவ்வளவு சொல்லியும் அவளுக்கு ஃபோன் போட சொல்லிட்டு இருக்கீங்க.
கோச்சுக்காம அந்த நம்பருக்கு ஃபோன் போடுமா, போகுதான்னு பார்ப்போம். முந்தா நாள் அடிச்சு பார்த்தேன், போகல. இப்ப அடிச்சு பார்ப்போமே. அப்பப்ப அடிச்சு பார்த்தோம்னா அவ எங்கே ஏதுன்னு ஒரு விளக்கம் தெரியும்ல.
பா என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? இப்ப ஃபோன் போடணும் அவ்வளோதானே? டி உண்மையை சொல்லணும்னா நீ உங்க அப்பா சொல்றபடி போன் போடலைன்னு வையி. ஆனா உங்க அப்பாவுக்கு என்னமாவது ஆகி செத்து போட போயிடுவார் போல மனுஷன். போனதான் போட, அப்படி எடுத்தாவனா அவளை இங்க வர சொல்லுடி. ஆமா வந்து இருந்துட்டு போறாளுவ, என்ன உனக்கு இப்ப வலிக்குது? அவ பாட்டுக்கு வேலை வெட்டிய பார்த்துட்டு இருக்க, அந்த பிள்ளைய பாட்டுக்கு சிட்டு போல இருக்குதுங்க. நீயும் ரொம்ப ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற. பாவம்னு கொஞ்சமாவது நினைக்கிறியா? இத்தனை நாளாக காணும் காணும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதை பற்றி நீ யோசிக்கிறியாடி? நாங்கள் என்ன ஆனாலும் சரின்ட்டு நீ பாட்டுக்கு தானே இருக்க.
சரி பாவம்னு ஒரு கட்டத்துல யோசிக்கிறீங்க அந்த பிள்ளைய பத்தி சொல்லுடி. சரி சரி விடு, சத்தம் போடாத. எனக்கு மட்டும் நினப்பு இல்லாமையா இருக்கு? நான் மட்டும் என்ன பாவம் இல்லாமையா நினைச்சிட்டு இருக்கேன்? பாவமா தான் இருக்கு. என்ன பண்றது, கோவம் தாங்க முடியல அவ பண்ண அட்டூழியெல்லாம். அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் என்னால் மறக்க முடியல. வேற என்ன மறக்கிறதுக்கு? சரிம்மா, இப்போ என்ன ஃபோன் போடணும் தானே, எடுத்தா வர சொல்லவா? சரி சரி வர சொல்லி தொலைகிறேன். அப்புறம் என்ன பண்ணுறது, உங்களை பார்த்தாலே பாவமாக இருக்கு. எப்போ பாரு அவளை பற்றியே நினச்சிட்டு இருக்கீங்க, அவள் பிள்ளைகளை பற்றியே நினச்சிட்டு இருக்கீங்க. வேற என்ன பண்ணி தொலைகிறது? வர வர சொல்கிறேன், வந்து இருந்துட்டு போட்டோம். ஆமாம், அந்த பிள்ளை என்ன ஆகுனது, அவளும் தான் வேலையை பார்த்துட்டு திரியறா. சரி சரி ஃபோன் பண்ணுறேன், இருங்கப்பா ஃபோன் எடுத்துகிட்டு வரேன்.
ஏமா உன் மக என்ன உண்மையே பேசுறாளா இல்ல நடிக்கிறாளா? எனக்கே புரியல.
எனக்கு மட்டும் புரியுதா என்ன என்ன கதைன்னு தெரில. அவள் உண்மையை பேசினாலும் சரி நடித்தாலும் சரி, என்கிட்ட ஃபோன் போட்டு அவங்கள வர சொன்னால் பரவாயில்ல தான். ஆனால் ஃபோன் எடுக்கணுமே எங்க சுசிலா.
இல்ல இல்ல போனை இப்போதைக்கு எடுத்துரும் பாரு. எனக்கு என்னமோ நம்பிக்கை இருக்கு. தெரியலையே, போனு மட்டும் எடுக்கலன்னா உடம்பு முடியாதது இன்னும் தான் முடியாம ஆயிரும்னு நினைக்கிறேன்.
அவள் சொல்கிற மாதிரி நீங்கள் இப்படி தான் சாப்பிடாம கிடந்து கிடந்து பிள்ளைகளை நினச்சி நினச்சி இந்த அளவுக்கு ஆனது. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? ஆ சொல்கிறதே கேட்க மாட்டீங்களா? இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு கூப்பிட்டுட்டு இருக்கிய.
நீ மட்டும் நினைக்காமையா இருக்க? என்ன சொல்ற? நீயும் எப்ப பார்த்தாலும் பிள்ளைகள நினைச்சிட்டு தானே இருக்க, அப்புறம் என்ன?
ஹலோ, யாரு? யாரு சுசிலாவா? ஆமா, நீங்க?
ஏ போனை எடுத்துருச்சு போல. ஏமா போனை எடுத்துருச்சா?
ஆமாப்பா, நான் நந்தினி பேசுறேன். நந்தினி? ஆமா நந்தினி தான். எங்க உன் பிள்ளைங்கெல்லாம்? நந்தினி, நீ ஏம்மா ஃபோன் பண்ண? நந்தினி, என்னால நம்பவே முடியல, நீ ஏன் எனக்கு ஃபோன் பண்ற? ஆ, என் நம்பர்லாம் உன்கிட்ட இருக்கா ஃபர்ஸ்ட்டு? என்னால் சத்தியமாக நம்ப முடியல நந்தினி. நல்லா இருக்கியா? பிள்ளைங்க நல்லா இருக்குதுங்களா? த நான் மாமா அத்தை எப்படி இருக்காங்க நந்தினி? அண்ணன் நல்லா இருக்காரா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மாமா அத்தை கண்டிப்பாக கவலைப்படுவாங்க, நாங்கள் நல்லபடியாக இருக்கோம்னு சொல்லு நந்தினி. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். உன் பிள்ளைங்க நீ எல்லாம் எங்க இருக்க? உன்னால எங்க அப்பா அம்மா சாப்பிட கூட மாட்றாங்க தெரியுமா? அழுது அழுது எப்ப பாரு அழுதுட்டே இருக்காங்க, டார்ச்சர் பண்றாங்க அழுது அழுது என்ன போட்டு. இங்க பாரு எங்க இருக்க? ஆ எடுத்துட்டா, பேசிட்டு தான் இருக்கு. பேசுறியா? நீயே பேசி வர சொல்லுடி.
ஆமாம்மா பாவம் இல்ல, நீ ஏன் வர சொல்.
எங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் வேலைக்கு இருக்கேம்மா. பிள்ளைகளும் இங்கே தான் இருக்குதுங்க, நல்லா இருக்கிறோம். என்ன எங்களை நினச்சி மாமாவுக்கு அத்தைக்கு உடம்பு சரியில்லையா? எதுக்காக எங்களை போய் நினைக்கணும்? அவங்க பாட்டுக்கு இருக்க சொல்லு, நாங்கள் நல்லா தான் இருக்கோம்.
இங்க பாரு, நீ இங்க வராம இருந்திருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்ல. அவங்க பாட்டுக்கு அக்கடான்னு இருந்திருப்பாங்க. நீ பாட்டுக்கு உன் பிள்ளைய நீ எல்லாம் இங்க வந்துட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் எப்படி அவங்க இருக்க முடியும்? நொய் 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 தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணுமா? எல்லாமே உங்களால தான். பேசாம அங்கிட்டே கிடந்திருக்கலாம்ல. இப்ப ஏன்னா எங்கேயோ போய் கிடக்குறீங்க? சரி சரி பரவாயில்ல, வந்து தொலைங்க வீட்டு பக்கம். உன் பிள்ளையில கூட்டிட்டு வா, இல்லைன்னா எங்க அப்பா செத்தே தொலைஞ்சிருவார் போல உன் பிள்ளையில பார்க்காம இருந்தா. என்ன புரியுதா? இல்லை நந்தினி, இப்போதைக்கெல்லாம் வர முடியாதும்மா. இங்கே இங்கே வேலைக்கு இருக்கேன். அவங்க வேற ஆளெல்லாம் வீட்டு வேலைக்கு இல்லை, வேற ஆளெல்லாம் வேலைக்கு இல்லை. அதனால நான் இங்கே இருந்தே ஆகணுமா. உன் மருமவ ஏதோ வீட்டில் வேலைக்காரியா இருக்காளாம். அவ இப்பெல்லாம் வீட்டில் வேலைக்காரியை விட்டுட்டு வர முடியாதான். நீங்க ரெண்டு பேரும் ஏன் புலம்பி தள்ளுறீங்க? அவ நல்லா தான் இருக்காளாம், அமைதியா இருக்கலாம். என்னது வேலைக்காரியா இருக்குதா? அட கடவுளே, ஆத்தி பாவம், எங்க போய் வீட்டு வேலைக்கு இருக்குது? எப்படி வாழ்ந்த புள்ள, எப்படி வளர்ந்த புள்ள, அதுக்கு வீட்டு வேலைக்கு இருக்கணும்னு அவசியமா என்ன? ஐயோ கடவுளே, அதுக்கு என்ன தேவையா வீட்டு வேலைக்கு போய் எங்காவது இருக்கணும் அப்படின்னு? ச்சே, அதுக்கு என்ன கொடுமையா? ஏம்மா வர சொல்லுமா. இங்க பாரு, உன் மாமியார் வர சொல்லிட்டு ஒரே அழுக. வந்துரு, தயவு செஞ்சு வந்துரு, இல்லைன்னா என் உசுரத்துக்கு ரெண்டும் வாங்கிருங்க. இல்லை நந்தினி, மாமா அத்தைகிட்ட சொல்லிடு, நான் இப்போல்லாம் வர முடியாதும்மா. அவங்க இல்லைன்னா திட்டுவாங்க. அவங்க வீட்டு வேலைக்கு நான் சேர்ந்துட்டேன், இப்போ போய் வேலையை விட்டு நான் போவேன்னு சொன்னா அதெல்லாம் திட்டுவாங்கம்மா. அதனால நான் வர முடியாது, அவங்க திட்டுவாங்க, நீ சொல்லிடு நந்தினி. சரி சரி, அவங்க வெளியில அந்த அம்மா கூப்பிடுறாங்க, நான் போறேன், ஃபோனை வைக்கவா? ஏ நான் சொல்றதை கேளுன்னா ஃபோனை வைக்கிறேங்கிற. தயவு செஞ்சு இங்க வந்துரு. நான் இனி உன்னை எந்த டார்ச்சர் பண்ண மாட்டேன். நீ பாட்டுக்கு உன் பிள்ளையில வச்சுட்டு இருக்கலாம், வீட்டுல என் வீட்டுல இருக்கலாம். வந்துடுறியா? இல்லம்மா, சாரி நந்தினி, சாரி நந்தினி, நான் வர முடியாது. ஏண்டி போன்ல தான் பேசுறியே, நல்லபடியா தான் அவளை கூப்பிட்டா என்னடி வல்லு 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 வல்லுன்னு வாழு வாழு வாழுன்னு கத்துற, ஏண்டி இப்படி பண்ற? அவளை ஒழுங்கா பார்த்து கூப்பிட்டினா அவ வருவாள்ல, ஏண்டி இந்த மாதிரி கத்தி சத்தம் போடுற? பாவம் இல்ல, போன்ல பேசும்போது கூட அவளை திட்டுவியா? பாருங்க, அவ வர முடியாதுன்னு வச்சுட்டா. திரும்பி இதுக்கு மேல அந்த வீட்டுல அழுதுட்டு புலம்பிட்டு இருந்தீங்க, உங்களை எங்கேயாவது கொண்டு அனாதை ஆசிரமத்துல விட்டுட்டு நிம்மதியா நான் பாட்டுக்கு வீட்டுல இருப்பேன். சரிங்களா? எதுக்கு ஒத்து வரீங்க? அனாதை ஆசிரமத்துல விட்டுறவா?
பரவாயில்லம்மா நந்தினி, எங்களை கொண்டு போய் விடு. அங்கிட்டாவது ஆளும் பேருமா பார்த்துட்டு பேசிட்டு இருப்போம். தயவு செஞ்சு இந்த வீட்டுல இருக்கவே எனக்கு பிடிக்கல.
அதானே, இத்தனை வருஷமா உங்களை பாதுகாத்து உங்களுக்கு சோறு போட்டு நல்லா வச்சுக்கிட்டேல, என்னைய உங்களுக்கு பிடிக்குமா? நேத்து வந்தவ அவங்க நாலு நாள் இருந்தா அவளை மட்டும் பிடிச்சிருக்கு, அவ பிள்ளையில பிடிச்சிருக்கு. என்னையவோ என் பிள்ளை மேலேயோ பாசம் இருந்தா இந்த வீட்டை நீங்க போகணும்னு நினைப்பீங்களா? இப்படி அவங்கள பத்தியே நினைச்சிட்டு இருப்பீங்களா? எங்களை இது பிடிக்காது. ஏன்னா இத்தனை வருஷமா உங்களை பாதுகாத்து வச்சிருக்கேன்ல, எல்லாம் என் மேல உள்ள தப்பு தான். சொல்லிட்டில்ல, அனாதை ஆசிரமத்துல கொண்டு எங்களை தள்ளிடுறேன்னு சொல்லிட்டில்ல, பரவாயில்லடி, நீ தள்ளுடி, நான் போய்க்கிறோம். நாங்கள் நிம்மதியாக அங்கேவாவது போய் இருப்போண்டி. கொண்டு போய் இனி எங்கே விடணுமோ எங்களை விட்டுருடி. எங்களை கொண்டே விடு, இப்போவே கொண்டே விடு. ஏங்க வாங்க, நம்ம இங்கே இருக்க வேணாங்க, நாம பாட்டுக்கு கிளம்பி போவோம். பிரி ஏ நந்தினி வா, கூட்டி கொண்டாந்து விடு. ஏங்க வாங்க, எந்திரிங்க.